திருநெல்வேலி KTC நகரில் நடந்த கவின் என்ற இளைஞர் கொலை வழக்கில் சந்தேகத்தின் பேரில் சுர்ஜித் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அந்த கொலைக்கு சுர்ஜித்தோட தகப்பனாரையும் வழக்கில் சேர்க்க வேண்டும் என்று அப்பதான் நாங்கள் உடலை வாங்குவோம் சொல்லி சாதி இயக்கங்களின் அழுத்தத்தின் காரணமாக அவர் தந்தையார் சரவணன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரை சிறைப்படுத்தவும் செஞ்சிருக்காங்க. உடனடியாக எந்த குற்றமும் செய்யாத அப்பாவி சரவணன் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது CBCID விசாரணை என்ற பெயரில ஜெயபால் என்ற இளைஞரை யாரோ ஒருவரை திருப்திப்படுத்துவதற்காக கைது செய்த மாதிரி தெரியுது. உடனடியாக அப்பாவிகளான சரவணன் அவர்களையும் ஜெயபால் என்ற இளைஞரையும் தமிழ்நாடு அரசு உடனே விடுதலை செய்ய வேண்டும். நேர்மையான முறையில இந்த விசாரணை CBCID நடத்தணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டேன். மனுநீதி சோழ வாழ்ந்த மண் இது. அந்த மண்ணுல 1000 குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி கூட தண்டிக்க கூடாதுங்கிற அரசமைப்பை ஏற்றுதான் நாம இருக்கிறோம். அதன்படி அப்பாவிகளான சரவணன் அவர்களையும் ஜெயபால் அவர்களையும் இந்த வழக்குல சேர்த்தது மிகப்பெரிய அபாண்டம். அது பொய் வழக்கு. உடனடியாக தமிழ்நாடு அரசு சரவணன் அவர்களையும் ஜெயபால் அவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாகவும் நான் இதை கோரிக்கையா வைக்கிறேன். சரவணன் அவர்களையும் ஜெயபால் என்ற இளைஞரையும் விடுதலை செய்ய கோரி இன்று திருநெல்வேலி கலெக்டர் அலுவலகத்தில் எங்களது கட்சி சார்பாக மாநில அமைப்பு செயலாளர் சங்கர் பாண்டியன் அவர்கள் மனு அளித்துள்ளார். நானும் முதலமைச்சருக்கு இன்று மனு எழுதியுள்ளேன். கண்டிப்பான முறையில் மாண்புமிகு முதல்வர் இதில் தலையிட்டு அப்பாவிகளை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கிறோம். நன்றி.